வணக்கம். சனி வக்கர பயிற்சி மிதுன ராசியை பற்றி பேச போகிறோம். மிதுன ராசிக்கு சனி எப்பேற்பட்டவர் அப்படின்னா எட்டு ஒன்பதுக்கு அதிபதி. ஒன்பதுக்கு அதிபதி ஒன்பதுலேயே உட்காந்து மூ மூணாம் பார்வையாக பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானம் அப்படிங்கிறத பார்க்கும்போது இது வரைக்கும் பொருளாதார சிக்கல் இருந்தவையோ, பொருளாதாரத்தில் க தடைப்பட்டிருந்தவையோ, பணம் பற்றாக்குறையில் இருந்தவையோ மிகப்பெரிய ஒரு வெற்றி சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகத்தில் இருக்குது. சனி மூணு ஆறு பதினொன்றில் இருந்தாலும் மூணு ஆறு பதினொன்று பார்த்தாலும் மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த மிதுன ராசிக்கு இப்போ மூணாம் பார்வையாக வந்து பதினொன்றாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் பார்க்குது. மூணாம் இடம் அப்படிங்கிறது என்னென்னா தைரியம், வீரியம், வெற்றி அப்படிங்கிற ஒரு இடம். அப்போ மூணாம் இடத்துப்படி நாம் பார்க்கும்போது எதையும் துணிஞ்சு செஞ்சால் இந்த மிதுன ராசிக்காரர் மிகப்பெரிய வெற்றிகளை சந்திக்கலாம். இது வரைக்கும் மூணாம் இடம் அப்படிங்கிறது ம முன்னுக்கு பின் முரண்பாக இருந்திருப்பாங்க. அதாவது வந்து இருநிலையாக இருந்திருப்பாங்க. அதாவது வந்து வெற்றி வெற்றி ஒன்றே இலக்காக நினச்சி இவங்க ஜெயித்தாங்கன்னா மூணு மூணு மாதம் வக்கரத்தினால மிகப்பெரிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுன ராசிக்கு இருக்குது. அதே மாதிரி ஆறாம் இடம் கடன், சத்ரு, வியாதின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடம். ஆறு தொழில் ஸ்தானம். அப்போ தொழிலையும் பேஸ் பண்ணக்கூடிய இடம் இந்த ஆறு வந்து மிகப்பெரிய ஒரு சனி வந்து பார்க்குறது, ஆறில் உட்கார்றது, இதெல்லாமே ஒரு சிறப்பம்சத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு பார்வையுமே சிறப்பான பார்வையிலாக இருக்கிறனால இது வரைக்கும் இந்த ரெண்டரை ஆண்டு காலம் ம மிதுன ராசிக்காரர் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விட கிடைக்கக்கூடிய அளவில் இந்த சனி வக்ரம் நல்லா இருக்குது. இதே மாதிரி சிறப்பான வக்கரமாக தான் இருக்குது. அதுலேயும் சில விஷயங்கள் என்னென்னா, அதாவது சனி பார்க்குற இடத்த சின்ன சின்ன குறைகளையும் பண்ணுவோம் அப்படிங்கிற, அதாவது பேடான அதாவது மோசமான திசாபுத்திகளாக இருந்தால் பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், கண்டம், விரயம் அப்படிங்கிற ஒரு விரயம், அதாவது திடீர் திடீர்னு விபத்துகள் நடக்கக்கூடிய இடம். மூணாம் இடம்ங்கிறது சகோதரஸ்தானம். சகோதரஸ்தானம்னா சகோதர வகையில் பிரச்சனை, சகோதரர்களுக்கு சகோதரர் இல்லாதவங்களுக்கு அவங்க மூணாம் இடம் தைரியஸ்தானத்து பிரச்சனை. அப்போ தைரியம் வீரியம்ங்கிறது பவர்ஃபுல்லாக இல்லைன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பின்னடைவாக இருக்குது. ஆறாம் இடம்ங்கிறது நோய் நொடி, கடன், சத்ரு, வியாதி. அப்போ ஆறு நோய் நொடி அந்த மாதிரி ஏதாவது இது வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் இருந்தால், அதாவது சின்ன சின்ன பிரச்சனைனா டாக்டர் பார்த்து நிவர்த்தி வேண்டிக்கிறது நல்லது. இப்படி ஒரு சிறப்பம்சமான சனி பயிற்சி, சனி வக்ரம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் யோகம் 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 என்று சொல்லி மேலும் விவரங்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.